மேம் வணக்கம் மேம். திரும்ப தோனியை கேப்டனா மாத்திருக்காங்க. அதே மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட் வந்து டோர்னமெண்ட்ல இருந்து ரூல் அவுட் ஆயிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கங்க. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து இப்ப ருதுராஜ் கெய்க்வாட் அவருக்கு வந்து ரூல்ட் அவுட் ஆனதுன்றது எஸ், கேப்டன்சில ஒரு மாற்றம் நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்போ தோனி அவர் உள்ள வராரு. பட் அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்டா அந்த டாப் 3ல வந்து ரொம்ப செட்டில்டா விளையாடக்கூட பேட்டர்ன்றது ருதுராஜ் கெய்க்வாட். அதே மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர். எனக்கு ஒரு கேப்டனுக்கு முன்னாடி அவர் முதல்ல ஒரு பிளேயர். ஸோ அது வந்து கண்டிப்பா சிஎஸ்கே வந்து பெரிய அளவுல வந்து மிஸ் பண்ணுவாங்க. அண்ட் எஸ்பெஷலி இந்த டோர்னமெண்ட் நடுவுல வந்து ஒரு முக்கியமான பிளேயர் இந்த மாதிரி அடிபடுறதுன்றது கண்டிப்பா சிஎஸ்கேக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு சவாலா இருக்க போகுது இந்த அப்கமிங் மேட்சஸ்ல. மறுபக்கம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ தோனி அவர் உள்ள வர்றது சிஎஸ்கேக்கு ஒரு டெஃபினெட்லி வந்து ஒரு சேஞ்ச் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் வந்து அவரோட லீடர்ஷிப் எபிலிட்டிஸா இருக்கட்டும், அதாவது அவர் வந்து மோர் செலிப்ரேட்டட் ஒரு கேப்டன். அவர் இந்தியன் டீமுக்கும் சரி பிரான்சைஸ் கிரிக்கெட்லயும் சரி நிறைய பண்ணியிருக்காரு. அப்படின்னும் பொழுது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ சிஎஸ்கேக்கு ஒரு தடுமாற்றத்தை வந்து மாத்தி அமைக்கிறதுக்கான ஒரு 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 ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நான் பாக்குறேன். அது
மேம், இப்போ தோனிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் என்ன? ஏன்னா இப்போ கண்டிப்பா ஒரு 5-6 மேட்ச் 5 மேட்ச் வந்து விளையாடி இருக்காங்க. அதுல வந்து ஒரு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. 4 மேட்ச் கிட்ட லாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தோனி அதை வந்து பேக் பண்ணணும். ஏன்னா ருதுராஜ் கெய்க்வாட் மாதிரியான ஒரு பெரிய பிளேயர் வந்து அவங்க ஸ்குவாட்ல இல்லை அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை உண்டாக்கும் மேம். ஏன்னா ஓப்பனிங்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 பிளேயர் இன்டர்நேஷனல்ல ஒரு பெரிய கலக்குனாலும் அதுக்கு அடுத்த வரக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பெரிய அளவுல ஃபார்ம்லையும் இல்லை, இதுவும் இல்லாம இருக்கும்போது தோனிக்கு முன்னாடி என்ன மாதிரியான சவால்கள் இருக்கு மேம்?
முதல் சவால் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த லூசிங் ஸ்ட்ரீக்கை பிரேக் பண்றதாங்க இருக்கணும். ஏன்னா வின்னிங் வழிஸ்குள்ள நீங்க போனா மட்டும்தான் அந்த முதல் ஸ்டெப்பே வந்து குவாலிஃபிகேஷன் போறதுதான் வந்து முதல் எண்ணமா இருக்கும். அவருக்கு மட்டும் கிடையாது, மொத்த சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு அண்ட் பிளேயர்ஸ் எல்லாரோட மைண்ட்லயுமே அதுதான் இருக்கும். ஸோ முதல்ல வந்து அது வின்னிங் காம்பினேஷன் என்ன கண்டுபிடிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா நடந்த மேட்சஸ்லயுமே நம்ம நிறைய பார்த்தோம், சிஎஸ்கேக்கு வந்து அந்த 180 தாண்டறதே வந்து பெரிய அளவுல ஒரு கஷ்டமா இருந்திருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்த்தாலும் சரி, இப்ப லாஸ்ட் மேட்சுமே வந்து
மேம் ஆமா மேம். இப்போ நீங்க சொல்லும்போது வின்னிங் ஸ்ட்ரீக்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 25 பிளேயர் தான் ஸ்குவாட்ல இருக்காங்க.
ம்
இதுல 17-18 பிளேயரை இப்பவே ட்ரை பண்ணிட்டாங்க.
ம்
18 பிளேயர்ஸ் இப்பவே ட்ரை பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா
ஸோ அவங்க எப்படி கண்டுபிடிக்க போறாங்கிறது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க, அது ஒரு பெரிய ஒரு சவாலா இருக்கும். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ நீங்க உள்ள வர பிளேயர்ன்றது பார்க்கும்பொழுது என்ன கேட்டீங்கன்னா அந்த நம்பர் 3 எப்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியான ஒரு ஸ்பாட்டுங்க. ஏன்னா ஒரு பிளேயர் வந்து அந்த நம்பர் 3ல விளையாடுறவங்க சம்டைம்ஸ் பவர் பிளேக்குள்ள போயிட்டு அந்த எக்ஸ்ப்ளோசிவா விளையாடுறதுக்கான ஒரு நாக்கம் வேணும். அதே சமயத்துல வந்து நீங்க ஒரு ஓப்பனர்ஸ் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க மிடில் ஓவர்ஸா இருக்கட்டும், டெத் ஓவர்ஸ் நல்லா ஃபினிஷ் பண்றதுக்கு வந்து நம்பர் 3 பிளேயர் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலா இருக்க போகுது. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கேப்டனா இருந்ததுனால நம்பர் 3க்கு ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு சேஞ்ச் யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் தான் நம்பர் 3ன்னு ஃபிக்ஸ்டா இருந்திருக்கும். ஸோ இப்ப அவருக்கு அடிபட்டதுனால புதுசா வந்து நம்பர் 3ய கண்டுபிடிக்க தான் வந்து எனக்கு கேட்டீங்கன்னா தோனிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிக மிக பெரிய சவால். ஏன்னா சிஎஸ்கேக்கு போலிங் ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டா கூட பேட்டிங் வந்து ஒரு தடுமாற்றமா இருக்கு. அண்ட் ஓப்பனிங் வந்து இப்போ ஆல்ரெடி கான்வேவும் ரச்சின் ரவீந்திராவும் வந்து ஓரளவுக்கு அவங்க நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நம்பர் 3 விளையாட போற பிளேயர் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலா இருக்க போகுது. ஸோ என்ன கேட்டீங்கன்னா அந்த நம்பர் 3யை வந்து கரெக்டான ஒரு ஆள் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சிஎஸ்கே மறுபடியும் அவங்களுடைய அந்த வின்னிங் வேஸுக்கு வரதுக்கான ஒரு பெரிய பெரிய வாய்ப்பு இருக்கு.
Oh, thank you ma'am.